வணக்கம். தேமுதிகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தற்பொழுது கேப்டன் ஆலயத்தில் நடைபெற்று வருகிறது. தேமுதிகவின் தலைமை அலுவலகமான கேப்டன் ஆலயம் என்று சொல்லக்கூடிய தேமுதிக அலுவலகம் கோயம்பேட்டில் அமைந்திருக்கிறது. இந்த அலுவலகத்தில் தற்பொழுது தேமுதிகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது நடைபெற்று வருகிறது. மொத்தம் எண்பத்தி இரண்டு மாவட்ட செயலாளர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் முக்கிய ஆலோசனைகளானது எடுக்கப்பட இருக்கிறது. கூட்டணி தொடர்பாகவும் அடுத்த கட்ட ஆலோசனைகள் தொடர்பாகவும் இந்த ஆலோசனையானது நடைபெற இருக்கிறது. வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் மாநாடு நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என தெரிய வருகிறது. குறிப்பாக அஇஅதிமுக மற்றும் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதற்காக அதிமுக சார்பில் வந்து தொடர்ந்து அழைப்பு விடுக்கப்பட்டு வருகிறது. இன்னும் அவர்கள் திமுக கூட்டணிக்கு செல்வார்களா அல்லது அதிமுகவை தேர்ந்தெடுப்பார்களா என்பது தெரியாத சூழலில் இந்த மாவட்ட செயலாளர்களின் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுடனும் தனித்தனியாக ஆலோசனை நடத்தப்பட இருக்கிறது. எந்த கூட்டணிக்கு சென்றால் சரியாக இருக்கும் என்பது குறித்தும் அதே போன்று கள களத்தில் ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்தும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து ஆலோசிக்கப்பட இருக்கிறது. தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்று காலை பத்து மணி அளவில் தேமுதிக அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார். அங்கு நடைபெறக்கூடிய இந்த ஆலோசனையில் அவர் பங்கெடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் தேமுதிகவின் இளைஞரணி செயலாளர் அதே போன்ற பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளும் கலந்து கொண்டிருக்கின்றனர்.